கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 14வது சங்கீதம் 5வது வசனம் சொல்லுகிறது, அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள், தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறாரே. கர்த்தர் யாரோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த வசன பகுதியிலே நாம் பார்க்கிறோம். நீதிமானுடைய சந்ததியோடு கர்த்தர் இருக்கிறார். ஆமை, நீதிமானுடைய சந்ததியை அப்பத்திற்கும் தண்ணீருக்கும் அவர் இறந்து திரிய அனுமதிக்கிற தேவன் அல்ல. அதையும் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் நீதிமான்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆமீன், ஸ்தோத்திரம். வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஆபிரகாம் ஒரு நீதிமானாக இருந்தார். அந்த ஆபிரகாமுடைய பிள்ளை ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதித்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஈசாக்கு தேவனுக்கு பயந்து நடந்த ஒரு தேவ மனுஷனாய் இருந்தான். ஈசாக்குனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதை ஆமை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யாக்கோபை கர்த்தர் ஆமை இரு பரிவாரங்கள் நிறைந்த ஆசீர்வாதத்தினாலே ஆசீர்வதிக்கிறார். வேதத்துல இப்படி அநேக தேவ மனுஷர்களுடைய சந்ததிகளை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மை மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆமை, நம்முடைய ஆமை வாழ்க்கையில நம்மோடும் நம்முடைய பிள்ளைகளோடும் கர்த்தர் இருக்கிறார். ஆனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே நம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவர் இருக்கிறார். நிச்சயமாய் அவர்களை நல்ல பாதையில நடத்துவார். நாம் கவனிக்கிறதை பார்க்கிலும் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தலைமுறைகளை நன்றாய் கவனித்து மேன்மையான ஸ்தலங்களிலே அவர் உட்கார பண்ணுகிறார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் கலங்காதீங்க. உங்க பிள்ளைகளோடு கர்த்தர் இருக்கிறார். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களானால் நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளோடு இருக்கிற ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேலைகளாய் இருக்கலாம், திருமண காரியங்களாய் இருக்கலாம், எந்த தேவைகளாய் இருந்தாலும் நிச்சயமாய் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவார், நன்மையாய் மாற்றுவார். சோர்ந்து போகாதீங்க. இந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கட்டும். கர்த்தர் எங்கள் பிள்ளைகளோடு இருக்கிறார். நாம் நீதிமானாயிருப்போம். நீதிமானுடைய சந்ததிகளை அவர் ஒரு காலம் கைவிட மாட்டார். ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே ஏசப்பா, அந்த வேளையில நாங்கள் முன்னோக்கி பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பிள்ளைகளை குறித்த ஒரு கவலை, பிள்ளைகளை குறித்த வேதனை இருக்குமானால் அந்த வேதனைகள் நீங்கட்டும். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள கிருபை தாரும். தலைமுறைகள் இல்லாதவர்களுக்கும் தலைமுறை நன்மைகளை கொடுத்து ஆண்டவர் அவர்களை மகிழ்ச்சி ஆக்குங்க. ஆமெங்கள் சந்ததிகளோடு கர்த்தர் இருந்து அவர்களை நல்ல பாதையில, பாவத்தின் வழிகளில் அல்ல, ஆண்டவருக்கு பிரியமான பாதையில நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Amen.